எப்பயுமே புது வருஷம் பிறந்தோடனே கூடவே ரெண்டு விஷயம் சேர்ந்து நம்ம கூட பிறக்கும். ஒன்று பயம், இன்னொன்று சந்தேகம். இதை தெரிஞ்சுக்கணும், அதை கிளியர் பண்ணிக்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? வீடு வாசம் வாங்குவோமா? அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா? கல்யாணத்தை கட்டுவோமா? துபாய் போவோமா? இல்லை இங்கேயே இருப்போமா? அப்படின்ற ஒரு சந்தேகம். அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுவேன். முதல்ல அதைத்தான் பார்ப்பாங்க புது வருஷம் பிறந்த உடனே. இப்படி தனித்தனியா பார்க்கறது ஒரு விஷயம் இருந்தாலும் ஒட்டு மொத்தமா நம்ம எல்லாருக்குமான ஒரு சாதகம் இந்த வருஷம் இருக்கு. நம்மளை எல்லாம் என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ண காத்து கிடக்குறாங்க, யாரு நம்மளை வந்து ஆள போறா? நாடாளுமன்ற தேர்தல். அந்த எலெக்ஷனை பத்தின ஒரு ஜாதகத்தை தான் இப்ப எடுத்து விட்டுருக்காங்க. 10 ரூபா. மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கூப்பி. இந்த 2024 பல பேருக்கு ஜாலியா இருக்கு பிறந்தது. ஆனா சில பேருக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. ஏன்னா ஃபைனல் லேப்ல இருக்கிறாங்க. இப்ப இந்த லேப்ல யாரு ஜெயிக்க போறா, இதுக்காக ரொம்ப பல வருஷமா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. ஐயா மோடி மூணாவது முறையா வருவாரா? மக்களுடைய பேராதரவு அவருக்கு இருக்கா? இதுல என்னப்பா டவுட்டு? ஐயா தான் அவர் சாதகம். அப்படி அவர் இருக்கிற வரைக்கும் வேற யாரையும் நெருங்கவே விட முடியாது அப்படின்னு ஒரு பக்கம். இந்த பக்கம் இந்த தடவை முடிப்பாங்க. ஆனா முடிக்க முடியல அப்படின்னாலும் பக்கத்துல நெருங்கவே முடியாது அப்படின்னு நினைச்சவங்கள நெருக்க போறாங்க. அதாவது எப்படி பார்த்தாலும் தொங்கல்ல தான் வந்து முடிய போகுது. அந்த அளவுக்கு பயங்கர டஃப்பு. அதுக்காக இவங்க இதுல வந்து பயங்கரமா எதிர்கட்சியா வந்து இத்தனை வருஷமா செயல்பட்டு இருந்தாங்க கிடையாது. இவங்க ஒழுங்கா ஆளலை அப்படின்னு சொல்றாங்க. எல்லா பக்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயாவை ரொம்ப கீழே இறக்குனது ரெண்டு விஷயம். ஒன்று மணிப்பூர், இன்னொன்று அந்த மல்யுத்த வீராங்கனைகள். இந்த ரெண்டும் இங்கே நம்ம லோக்கலுக்குள்ள, இந்தியாவுக்குள்ள இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய அளவில் பிரச்சனையாச்சு. அது ரொம்ப அவங்களுக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வந்து ஒரு அவமானத்தையும் வேதனையும் கொடுத்துச்சுன்னு வைங்களேன். வேதனை இருந்துச்சா என்னங்கிறது தெரியாது. பட் ஆனால் அவமானம் அவசியம் இருந்தது அவங்களுக்குள்ள. பட் அதை அவங்க அவமானமாக எடுத்துக்கிட்டாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. தொடர்ந்து கருத்து கணிப்புகள், ஏகப்பட்ட கருத்து கணிப்புகள் வடநாட்டிலையும் சரி, இங்கே இதுலையும் சவுத் இந்தியாவிலையும் சரி, ஏகப்பட்ட கருத்து கணிப்புகள். இந்த கருத்து கணிப்பு இருக்க நம்ம அதை ஒரு ஸ்டாண்டர்டாக ஆமாப்பா அப்படின்னு சொல்லிடவே முடியாது. ஏன்னா இப்பையும் அப்பையும் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த கருத்து கணிப்பு வடக்குல எடுத்தாலும் சரி, தெற்குல எடுத்தாலும் சரி, எந்த கருத்து கணிப்பும் ஒரே மாதிரி ஒரே ஸ்டாண்ட்லேயே நிற்காதுன்னு வைங்களேன். அப்பப்போக்கு சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ கடைசியாக ஒரு 7 தடவை கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்கப்பா. 7 தடவையும் அச்சு பசராம போட்டோ காப்பி எடுத்த மாதிரி வந்து விழுந்திருக்கு. அதுல சொன்ன ஒரே ஒரு விஷயம், மோடி எங்களுக்கு வேண்டாம்.
ஐயா மோடி மறுபடியும் பிரதமராக வேண்டாம். இது எப்படி நினைச்சிருக்கலாம் அப்படின்னா, 10 வருஷமா ஐயா பயங்கரமா உழைச்சிட்டாரு, தூங்குறதே இல்லை. ஒரு நாள் கூட இந்த 10 வருஷத்துல விடுப்பு எடுத்ததே கிடையாது. யாருக்காக உழைச்சார்? எங்களுக்காக உழைச்சார். இந்த வயசுல அவர் ஏன் இன்னும் கொஞ்சம் உழைக்கணும், ஓரமா உட்கார்ந்து ஓய்வு எடுக்கட்டும் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம் இல்லையா? இதா நீங்க வெறுப்புன்னா சொல்ல முடியாது. அது ஐயா வந்து சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்லாம் சொல்லவே முடியாது. உங்களுக்குள்ள அந்த ஒரு அக்கறையா கூட இருக்கலாம்ல அவர் மேல. அவருக்கு நாட்டு மக்கள்கிட்ட இருக்கிற அக்கறை மாதிரி நாட்டு மக்களுக்கு அவர் மேல ஒரு அக்கறை இருக்கும் இல்லையா? அந்த அக்கறையின் வெளிப்பாடு தான் ஐயாவை சேரை போட்டு உட்கார வைக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா 7 தடவை சார், யாருமே இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா போன 2019 எலெக்ஷன்ல இதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ரிசல்ட் கிடையாது. அப்போ வந்து ரிசல்ட்டே வேற. அது வந்து பயங்கரமான ஒரு உண்மையை சொல்ல மோடி அலை தான் அது. ஆல் ஓவர் இந்தியா பூரா மோடி அலை. அதுல இப்போ முக்கியமா அந்த அலையை அப்படியே திருப்பி ஓரங்கட்டி விட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகுல் காந்தியோட Bharat Jodo. All over India ஒரு ஆளா உட்காந்து மொத்த இந்தியாவையும் கவர் பண்ணார். நீங்க நம்பலைன்னாலும் ஒத்துக்க முடியலைன்னாலும் அதுதான் நிதர்சனம். அவர் ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் உட்காந்து முடிவு பண்ணார். அதே மாதிரி முக்கியமா இன்னொரு விஷயத்தையும் வந்து கருத்து கணிப்புல எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு நல்லது, அதுதான் அந்த கருத்து கணிப்போட மெயின். தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு, ஏன்னா இந்தியாவோட வளர்ச்சிக்கு தமிழ்நாடு மிக முக்கியம். தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு இந்தியா முக்கியமா இருக்கு, யார் அங்கே உட்கார்ந்தா தமிழ்நாட்டோட வளர்ச்சி அபரிவிதமா இருக்கும்? இந்த ஒரு கேள்விக்கு கிட்டத்தட்ட ஒரு 70% பேர் ராகுல் காந்தியை சூஸ் பண்ணியிருக்காங்க. நெசமா சார்? ஐயா மோடி இருந்தா தமிழ்நாடு தலையெடுக்க முடியாது, கீழே இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக காலை வச்சு அவிக்கிடுவாங்க. அவர் ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சாலும் கூட இருக்கிறவங்க பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடை பார்த்தா அவங்களுக்கெல்லாம் வந்து தலை சுத்துது அப்படின்னு வந்து அந்த கருத்து கணிப்புலையும் அங்கங்கே பேசிக்கிட்டாங்களாம். அதனால rahul gandhi வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதாவது நல்லது அப்படின்னா தமிழ்நாட்டோட பங்களிப்பு இந்தியாவோட ரொம்ப அதிகமாக இருக்கும், மேற்கொண்டு என்ன வேணாலும் ஆகலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பாயிண்ட் அந்த சர்வேல வச்சிருக்காங்க, அதுதான் கூட்டாட்சிக்கு உகந்த தலைவர் யார்? அந்த சர்வேயோட மெயின் பாயிண்ட் ரெண்டு தான். ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று கூட்டாட்சி. கூட்டாட்சின்ற பட்சத்துல அது எல்லா மாநிலத்துக்குமே பொருந்தும்.
ஏன்னா ஒரு ஒற்றுமை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதை நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல மாநிலங்கள் ஒன்று சேர்ந்தது தான் நாம, அதனால தான் அதை ஒன்றியம் ஒன்றியம் ஒன்றியம்ன்றாங்க. அதாவது ஒன்றிணைந்த ஒன்றியம் அப்படி வேணா வச்சுக்கோங்க. அப்படி அந்த கூட்டாட்சிக்கு எதிராக இருக்கிறவங்க, இங்க நம்ம நடக்கிறத பல விஷயங்கள் பார்க்குறோம் இல்லைங்களா? அவங்க ஆட்சியில இருக்கிற மாநிலங்கள் நல்ல செல்ல புள்ளையா வளருது, அவங்க ஆட்சியில இல்லாத மாநிலங்கள் வேண்டாத புள்ளையா ஆகிடுது. உண்மையா பொய்யா? அப்பப்பைக்கு நல்லா பதிவு இந்த ஒரு 4-4.5 வருஷமா நம்மளை போட்டு நதக்கு நதக்குன்னு நதக்கி இருப்பாங்க. இந்த கிட்ட வர்ற டைமிங்ல எப்பப்பெல்லாம் வந்து நமக்கு வந்து அவங்களுக்கு தேவைப்படுறோம், அதான் நம்ம வந்து அவங்களுக்கு எப்போ தேவைப்படுறோமோ அப்போ எல்லாம் பக்கத்துல வந்து நமக்கு பால் ஊட்டுவாங்க, மற்ற நாள்லாம் பால் ஊற்றுவாங்க. புரியுதா? இப்போ கூட ஐயா வந்திருக்காரு, திருச்சிக்கு வந்திருக்காரு. இதுக்காகவா வந்திருக்காருன்னு நினைக்கிறிய? அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஐயா வந்து இதை எப்பயோ பிளான்லாம் போட்டு வச்சிருந்திருப்பார். இப்போ வந்து அதை வந்து சரியான டைமிங்ல அதை வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. இந்த கூட்டாட்சி எல்லாத்தையும் சமமாக பார்க்குற ஒரு மனசாட்சி வேணும், அது ரொம்ப முக்கியம். இவன் எனக்கு வேண்டியவன், அவன் எனக்கு வேண்டாதவன், இவன் எனக்கு ஓட்டு போட்டவன், அவன் எனக்கு போடாதவன், இவன் என்னை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறான், இவன் என்னை ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டேங்கிறான், இந்த மனப்பான்மையெல்லாம் இருக்கவே கூடாது. ஆனா அந்த இடத்துல நாம இருக்கிறோம் இல்லையா? ஒருவேளை அந்த இடத்துல இருக்கிறவர் அப்படி நினைச்சாலும் அவருக்கு கீழே இருக்கிறவங்க அதே மாதிரி அதை நினைக்க தோணும், அதே மாதிரி நினைக்க தோணும். அப்பதானே எல்லாமே அவர் மட்டும் எடுக்கிற முடிவு கிடையாது இல்லையா? நான் மேல யாரு உட்கார்ந்தாலும் சொல்றேன், அது எல்லாரும் வந்து உடனே என்ன பண்ணுவாங்க, அவரு அவரு அவருன்னு ஐயா மோடி அப்படிலாம் யார் உட்கார்ந்தாலும் அதான் மேட்ரு. அங்கே நினைக்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா கீழே இருக்கிறவங்க வரையும் அதே வேவ்லென்த்தில் இருக்கணும். ஆனால் அப்படியே அங்கே இருக்கிறாங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், தமிழ் தாய் வாழ்த்துக்கு எந்திரிச்சு நிற்காம உட்கார்ந்துருந்தாங்கப்பா. இங்க இருக்கிற அதிகாரிகள் நம்ம ஊர்ல நான் ஏன் எந்திரிச்சு நிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை கூட கேட்டாங்க. எந்த ஒரு மன நிலைமையில அவங்க இப்ப வேலை பார்த்து நம்ம ஊர்ல உட்கார்ந்துகிட்டு ஒரு சாஸ்திரம் ஒரு சம்பிரதாயம் நீ மதிக்க வேண்டாம் மனசுல, வெளியில அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதுக்கு எந்திரிச்சு நிக்கணுமா நிக்க கூடாதா? இந்த மாதிரி 1 2 இல்லை ஏகப்பட்ட விஷயங்கள். அதாவது தன்னோட எதிரிகளை சொந்த வீட்டில் இருக்கிறவனையே அவனுக்கு இவனுக்கு செட் ஆகலை அப்படின்றதுனால அவனை அழிக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமை இருக்கு இல்லையா, அது ரொம்ப தப்பு. ஸோ அந்த கூட்டாட்சி அப்படின்றது ராகுல் ஐயா செட் ஆவாரு, ஐயா மோடி ஐயாவுக்கு அது ஒத்து வராது, அதுக்கு அவருக்கு ரொம்ப தூரம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்களா. ஸோ மொத்தத்தில் இந்த கருத்து கணிப்பு இந்த 2024 எலெக்ஷனு ஐயா ராகுலுக்கு நல்ல காலமாக இருக்கும், ஐயா மோடிக்கு ராகு காலமும் கேது காலமும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லா கேட்டுங்க, இவங்களை நம்பவே முடியாது இந்த சர்வேயை. ஏன் சொல்ற அப்படின்னா, இப்படித்தான் 5 மாநில எலெக்ஷன்ல அடிச்சு விட்டாங்க. கடைசியில அவங்க இருக்கிற ஏரியால அது நல்லா சாத்தியமாச்சு. அதுக்கிடையில உள்ளேயும் ஏகப்பட்ட சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்குன்னு வைங்க. ஆனா நம்ம மக்களை எப்பயுமே ஒரே மாதிரியா இருப்பாங்கன்னு சொல்ல முடியும். ஆனா 7 மாசமும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்காங்க. இந்த 8 9 10 ஏதாச்சும் ஆச்சுன்னா ஏடா கூடமும் பண்ணுவாங்க. இவங்க அப்பேற்பட்ட ஆளுக தான். நம்ம ஆளுகளை சொல்றேன், அரசியல்வாதிகள் மனசை கூட புரிஞ்சுக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கூட நமக்கு ஒரு யோசனை உண்டு. இவங்க இருக்காங்களே எதுல அமுக்குவாங்கன்னு நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாது, அவனுக்கே தெரியாது. உள்ள போற வரைக்கும் சரி இதை அமுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அமுக்கிட்டு வந்துடுவான் பேசாம. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.